வண்டியில நடந்து போய் நடந்து தான் வரேன். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி திடீர்னு வண்டி பக்கத்தில் வர மாதிரி இருக்கும், பார்த்தா பயமா இருக்கும். தாடி மிஸ்லாம் வச்சுருப்பானுங்க. போகும்போது திடீர்னு புடவை இழுத்துட்டு போவானுங்க, திடீர்னு பின் பின்னாடி அடிச்சுட்டு போவானுங்க. சில சில பேர் போறாங்கன்னா கூட போக மாட்டாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணி வருவாங்க. சில டைம்ல கத்தியெல்லாம் பா எடுத்து எடுத்துட்டு பின்னாடி வருவாங்க. யாரும் நிரந்தரம் கிடையாது, இவனும் எனக்கு நிரந்தரம் கிடையாதுன்ற உறுதி உரு உறுதியை மனசு வச்சிருக்கேன். அந்த நினைப்போட மட்டும் தான் அவன்கிட்ட பழகிறேன். இன்னைக்கு அவன் விட்டு போயிட்டான், நான் நாளைக்கு நான் அழக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் நான் யோசிச்சு தான் பழகிட்டு இருக்கேன். நாளைக்கு இன்னைக்கு அவன் கூட படுத்துட்டு இருக்கேன், நாளைக்கு அவன் நான் என் கூட இல்லைன்னா நான் அழு அழுவேன். எனக்கு தெரியும் அந்த அழுகை எப்படி அழுவுன்னு. என்னை விட்டு போனவங்க எல்லாமே என் கூட கான்டாக்டில் தான் இருக்காங்க, பேசுவாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவங்ககிட்ட அன்பாக காட்டிருக்கேன். அந்த அன்புக்கோசரம் அவங்க வந்து இப்போ இல்லை, அவங்க இன்னும் அவங்க லைஃப்ல இன்னும் ரெண்டு மூணு பொண்ணுங்க வந்தால் கூட எங்க என் கூட வாழ்ந்த வாழ்க்கையோ என் கூட இருந்த விஷயத்தையோ என் நான் நாங்கள் இருந்த வாழ்க்கையோ அவங்க மறக்க மாட்டாங்க. சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்ணி நாற்பத்தி ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் நடக்க முடியாது, உடம்பெல்லாம் பெயினாக இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, சுடு தண்ணியெல்லாம் வச்சுட்டு கொதி கொதிக்க அதில் ஊற்றுவாங்க. நிறைய சாங்கியெல்லாம் பண்ணுவாங்க. நலங்கு வைக்கிற மாதிரி இப்போ சாதாரண ஒரு பொண்ணு இப்படி வயசுக்கு வந்து நலங்கு வைக்கிறாங்களா அது மாதிரி வ நலங்கு வைப்பாங்க. அதில் ஆறு பேருக்கு ஆண்கள் இருக்கானுங்க. அதில் ஒருத்தனை கூட அந்த அந்த குழந்தைக்கு யூ இறக்குமே வரலையா, இல்லை அந்த குழந்தைய வந்து குழந்தையா பார்க்கணுன்னே தோணாமல் ஐம்பத்தி ஏழு வயசு தாத்தா அவரு கூட அந்த அது பேத்தி பேத்தின்னு கூட சொல்ல கொள்ளு பேத்தி வயசுல இருக்க குழந்தைய வந்து சரி தப்பு பண்ணிருக்காங்க. பாவம் அந்த குழந்தை என்னென்ன லைஃப்ல என்ன வாழணும், என்னென்ன கற்பனையோட வாழ்ந்துருக்கும்.
இப்போ சிஸ்டர், இப்போ ஏதாவது உங்கள் லைஃப்பில் காதல் இருக்கா? இப்போ யார் கூட இருக்கீங்க? லைஃப் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
காதல்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒரு நாலு மாசமா ஒரு கமிட்டட்லாம் இருக்கேன். அவன் ஃப்ரெண்டாக தான் இது வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் நாங்கள் இருக்கோம். என் மேலே ரொம்ப பாசமாக பார்த்துப்பான். சொல்லப்போனால் என்ன, ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஒன்றா தான் படுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் வாழ்க்கை நாங்கள் வாழலை. இது வரைக்குமே ஒரு ஃப்ரெண்டாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொ வாழலை. த அந்த மாரி விஷயமே எங்களுக்குள்ள நடக்கலை. ஃப்ரெண்டாக எனக்கு அவன் வந்துட்டு பிடிச்ச விஷயமே என்னென்னா, ஃப்ரெண்டாக தான் பேசலாம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கூட ப பக்கத்தில் படுக்கும்போது அவங்க என்னென்ன சிங்கிள் பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இது பழகி இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது. நாலு மாதமும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஒன்றா தான் சாப்பிட்றோம். ரெண்டு பேரும் கஷ்டமாக நஷ்டமாக ஒன்றா தான் ஷேர் பண்ணிக்கிறோம். ஆனால் அவன் என்னை இந்த வரைக்கும் த தப்பான பார்வை பார்த்து கிடையாது. என்னை அந்த விஷயத்துக்கு என்னை கம்பல் பண்ணதும் கிடையாது. என்னை இது வரைக்கும் ரொம்ப பாசம் பார்த்துருக்கான். இது வரைக்கும் எங்களுக்குள்ள ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டாக தான் போயிட்டுருக்கு. என் மனசுல ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் அவன் மனசுல என்ன வச்சிருக்கான்னு தெரில இது வரைக்கும். ஆனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் அவன் என்ன முடிவு எடுக்கிறான்.
எப்படி சிஸ்டர் ஏமாந்துருவோம், ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு மறுபடியும் மறுபடியும் போய் காதலே திருநங்க எல்லாருமே விழுறீங்க, அது என்ன ரீசன்? இல்லை யாரும் அன்பு வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை தெரிஞ்சே போய் எல்லாருமே இது பண்ணுறீங்களா?
திருநங்கை போ போய் விழுறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அன்பு மட்டும்தாங்க. அன்பு அன்புக்கோசரம் மட்டும்தான் அந்த உலகமே இயங்குது.
இந்த உலகத்துல வந்து ஒரு மனுஷனுக்கு தேவை முக்கியமானது என்னன்னா, நம்மளை சுற்றி நாலு நல்லவங்க இருக்கணும். அதுலேயும் ஒருத்தவங்களாச்சும் உண்மையாக இருக்கணும்னு நினைப்போம். அந்த ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து லைஃப் பார்ட்னராக அமையிறது வந்து பெரிய ஒரு வரம்.
இல்லை இவரும் இப்போ ஏமாந்துட்டு போயிட்டாருன்னு என்ன பண்ணுவீங்க?
ஏமாந்துட்டு போ, எதுக்கு அது மாதிரி நினைக்கணும்? ஏமாற்ற மாட்டாங்கன்னு தான் பழகுறோம். உண்மையாக தான் நம்ம பாசத்தை காட்டுறோம். அவங்க நம்மளுக்கு காட்டுற அன்பை விட நம்மளை பல மடங்கு அவர் காட்டுறோம். அது வேணான்னு விட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க தான் அந்த அந்த அன்பு அவங்க வெளில போய் பார்க்குறாங்கல்ல, அந்த அன்பு இன்னொருத்தவங்க தருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த அன்பு அவங்களுக்கு வெளில போய் கிடைச்சதாலும் சந்தோஷம்தான். இப்போ நான் லைஃப்பில் வாழ்ந்தேன், கல்யாணம் பண்ணி வாழ்ந்தேன், மூணு வருஷம் வாழ்ந்தேன். அன்பு ஒரே தட்டில் தான் சாப்பாடு, ஒரே தட்டில் தான் மூணு வருஷமும் நாங்கள் ஒரே தட்டில் தான் சாப்பிட்டோம். ஒன்றா தான் கஷ்ட நஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கணும். நான் நான் மனசில் கஷ்டப்பட்டேன்னா அவனுக்கு தெரியும். நான் மனசு சந்தோஷமாக இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், இந்த ஒரு விஷயத்துக்கு எப்படி நான் ரியாக்ட் பண்ணணும் முத கொண்டு அவனுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு புரிதல், அவ்வளோ ஒரு என்ன கெமிஸ்ட்ரி அப்படியெல்லாம் இருந்தோம் நாங்கள். அப்படி இருந்தவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்க குடும்பம், அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் ஏற்பட்டோ தெரியல. நான் திருநங்கை ஆகணும்னு ஆசைப்படும் போது எனக்கு எவ்வளோ எங்கள் குடும்பத்தில் ப்ரெஷர் ஆச்சு, நீ திருநங்கை ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாரி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு அப்பா அம்மாவும் ஒரு குழந்தைய வளர்த்து எடுக்கிறாங்க. அவன் வந்து அவங்க குடும்பத்துக்கு வாரிசு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்க காலத்தில் அவன் போயிட்டு ஒரு திருநங்கை கூட பழகுறான்னா அந்த ஃபேமிலி என்ன எப்படி எதிர்பார்ப்பாங்க? நான் அவன் நில இடத்துல இருந்து நான் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? நான் ஒரு பையனாக இருந்தால் என் குடும்பம் ஏற்று ஏற்றுக்குமா? ஆ நானும் ஒரு பையன் லைஃப்பை கடந்து தானே வந்திருக்கேன். அந்த நிலைமையில நான் அவன் இடத்துல இருந்து பார்க்கும்போது அவன் எடுத்த முடிவு கரெக்டு தான். ஆனால் அவன் என்னை மறக்க மறக்கல, இது வரைக்குமே என்னை மறக்கல, எனக்கு அது தெரியும். அவனும் என்னை மறக்கல, நானும் அவனை மறக்கல. இருந்தாலும் அவனுக்கு அவனுக்கு ஒரு லைஃப்பில் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் ஒவ்வொரு நாளும் என்னை நினச்சி அவன் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான். அது எனக்கு தெரியும், அது அவனுக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் சரி, நான் கஷ்டப்பட்டா அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு நானே அவன் என்ன சொல்றது, வீடியோவில் எப்படி சொல்றதுன்னு தெரியல, நானே என்னை கஷ்டப்படுத்தி அவனையும் கஷ்டப்படுத்தி நானும் ஒரு லைஃப் நான் க மாற்றிக்கிட்டேன். லைஃப்பை மறக்கணும், அவனை விட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டாவது லைஃப் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில இது வரைக்கும் சந்தோஷமாக தான் போயிட்டு இருக்கு. இந்த லைஃப்ல நான் ஏமாத்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவு இருக்குன்னு தெரியல. ஏன்னா அந்த லைஃப்லேயே ஏகப்பட்ட சூசைட் அட்டன்மெண்ட் அட்டன் பண்ணிட்டுருக்கேன். எவ்வளோ ரவுடிசம் அதில் பார்த்தேன், எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை எவ்வளோ பார்த்துட்டேன். அதெல்லாம் பழகிடுச்சு. இது இதுக்கு பிறகு வந்து நம்ம அவன் மேலே எவ்வளோ ஒரு அன்பை காட்டி ஒரு பையனை லவ் பண்ணால் கூட மனசில் வந்து ஒரு விஷயத்த முன்ன நான் நிலைநிறுத்திக்கிட்டேன். அவன் நம்மளுக்கு கிடையாது. அவன் வந்து த தற்சமயம் நம்ம கூட இருக்கான், நம்ம அவனால சந்தோஷமா இருக்கோம், நம்மளால அவன் சந்தோஷமா இருக்கான். இந்த லைஃப் இப்படியே போகுது அப்படின்ற ஒரு உறுதியை வந்து மனசுல ஏற்றுக்கிட்டேன். யாரும் நிரந்தரம் கிடையாது, இவனும் எனக்கு நிரந்தரம் கிடையாதுன்ற உறுதி உறு உறுதியை மனசுல வச்சிருக்கேன். அந்த நினைப்போட மட்டும் தான் அவன்கிட்ட பழகிறேன். இன்னைக்கு அவன் விட்டு போயிட்டான், நான் நாளைக்கு நான் அழக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் நான் யோசிச்சு தான் பழகிட்டு இருக்கேன். நாளைக்கு இன்னைக்கு அவன் கூட படுத்துட்டு இருக்கேன், நாளைக்கு அவன் நான் என் கூட இல்லைன்னா நான் அழு அழுவேன். எனக்கு தெரியும் அந்த அழுகை எப்படி அழுவுன்னு. அந்த அழுகெல்லாம் நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு எனக்கு நானே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் மிலிட்ரி ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காவல்துறை வந்து திருநங்கைனால அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் அவங்க அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் அந்த கேஸை மூவ் பண்ணுவாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன கல்யாணம், இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு லவ்வு, அவங்க திரு சில சில உங்க பார்வைக்கு நாங்கள் என்ன திருநங்கைன்றது, திருநங்கைன்னா பெண்கள்ன்ற பார்வையே கிடையாது. சில போலீஸெல்லாம் வந்து அவங்களாம் சில போலீஸ்லாம் வந்து எங்களை வந்து ஒரு பையனாகவே பார்க்க பார்க்குறாங்க இன்னமும். என் விஷயத்துல கூட நாங்கள் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் ஒரு பிரச்சனைக்கு. எங்கள் ஹஸ்பண்டோட அவங்க அப்பா வந்து எஸ்ஐ தான். அவர் அவருடைய பதவியை வச்சு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணார். அவங்க அதனால் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேஸே வந்து என் பக்கம் எதுவுமே பேசலை. நம்ம என்னதான் நியாயமான ஒரு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது எங்கள் கல்யாண வீடியோ அப்படின்னா கூட அதில் வந்து நிறைய கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கல்யாணம் பண்ணீங்க, எங்கே கல்யாணம் பண்ணீங்க, எத்தனை பேர் வந்தாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா, எவ்வளோ கொஸ்டின் பண்ணி அந்த அந்த கேஸே இல்லாத வழியாக ஆக்கணும்னு தான் முயற்சி பண்ணாங்க. தவிர பாவம் ஒரு திருநங்கை வந்து ஒரு பையனால் ஏமாற்றப்பட்டிருக்கா, கஷ்டப்பட்டிருக்கா, அவனால் மூணு வருஷம் அந்த அந்த பையன் கூட வாழ்ந்திருக்கா, நான் அந்த பையனும் வாழ்ந்திருக்கான், எவ்வளோ விஷயம் இழந்திருக்கான் அந்த திருநங்கை, மனசளவு பாதிக்கப்பட்டிருக்கா. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து யாரும் ஒரு யோசிக்க கூட மாட்றாங்க. ஒரு மனசாட்சியே இல்லாமல் அவங்கவுங்க பண தேவைகளுக்கு அவங்கவுங்க அதிகார பதவிக்கோசரம் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால யார் பாதிக்கப்பட்டாலும் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தே கண்டது நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு அந்த போதும்னு சொல்லிட்டு இப்போ சாதாரண ஒரு பிரச்சனை எந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பஞ்சாயத்துன்னு எடுத்தோம்னா அந்த பஞ்சாயத்துல நம்மளுக்கு ஏதாச்சும் யூஸ் யூஸ் இருக்கான்னு தான் பார்க்குறாங்க தவிர அந்த பஞ்சாயத்துல வந்து அந்த ஒரு நியாயம் எது, தர்மம் எது, அதெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. இதுல நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்கு, இதுல வச்சு நம்மளுக்கு காசு ஆதாயம் வருமா அப்படின்னு எல்லா விஷயமுமே அப்படியே பேசுவாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தோம்னாலும் இந்த காலத்துல வந்து பணமாக தான் பார்க்குறாங்க. அதனால வந்து நியாய தர்மம் பாவ புண்ணியம் இதுக்கெல்லாம் வந்து இப்பெல்லாம் இடமே இல்லை, மதிப்பும் இல்லை. திருநங்கைனாலே எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல நான் ஃபீல் பண்ணேன். ஒரு சில தி திருநங்கைகள் கொ குழந்தைங்க இப்போ ஸ்கூலில் படிக்கிறாங்க, அவங்க தெரியும், அவங்க நடக்கும்போதே பேரண்ட்ஸ்க்கு தெரியும் நம்ம புள்ள என்ன மாதிரி நடக்கிறான், எப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தெரியாமலாம் இருக்காது, தெரியும், எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் காட்டிக்க மாட்டாங்க. அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ணுறது, ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் இங்கே போகிற, ஏன் இங்கே வர, இப்படியெல்லாம் கண்டிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் அந்த குழந்தைய உட்கார வச்சு நீங்கள் பொறுமையாக பேசுனாலே அந்த குழந்தை புரிஞ்சுக்கும். ஏம்மா என்னம்மா ஒரு விஷயம், ஏம்மா இப்படி நடக்கிற, ஏம்மா அப்படி பேசுகிற அப்படின்ட்டு இது மாதிரி பா சரி இப்படி நடக்கிறியா பரவாயில்ல, இப்படி இப்படி போ, இப்படி வான்னு நீங்கள் கொஞ்சம் உட்கார வச்சு அந்த குழந்தைங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணாலே அந்த குழந்தை புரிஞ்சு நடந்து நடந்துக்கும். அதை விட்டுட்டு நீ வந்து இப்படி போகாத, இப்படி பேசாத, இப்படி நடக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரமாக ச சொல்கிறத விட அன்பாக சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை புரிஞ்சுக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குழந்தைங்களை வந்து வீட்டை விட்டு அனுப்புறது, பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்களை வந்து மத் மற்றவங்கள மாதிரி ட்ரீட் பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தைகள் இந்த சொல்லுவாங்க, இந்த ஒம்பது இந்த உசுன்ற இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அந்த சூழ்நிலை வந்து பேரண்ட்ஸே யூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க மேலே. அசிங்கமாக பேசுறது, வீட்டை விட்டு வெளில போன்றது, வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்றது, சாப்பாடு போடாமல் இருக்கு. என்னால் மூணு நாள் கூட எங்கள் வீட்டில் சேர்த்துக்காம சாப்பாடு போடாமல் இருக்காங்க இருந்திருக்காங்க. ஸ்கூல் லைஃப் கூட நான் அதை அதனால வீட்டை விட்டு ஓடி போய் திருநங்கை கூட இருந்துட்டு அப்புறம் வந்து எனக்கு அப்பா அம்மா ஞாபகம் வந்து திருப்பி நான் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன். அப்படிப்பட்ட இந்த மாரி சூழ்நிலை வந்து எந்த குழந்தையும் வரக்கூடாது. அதுமாரி ஒரு திருநங்கை ஒரு குழந்தை வந்து நம்ம முடிவு பண்ணுறதுல நம்மளுக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கணும், பெண் குழந்தை தான் பிறக்கணும் நம்ம முடிவு பண்ணுறதில்ல. அது கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரம். ஆண் குழந்தையா நம்ம வந்து எனக்கு வந்து குழந்தை இப்படி தான் வேணும், நம்ம ஒன்றும் மேனுஃபேக்சர் பண்ணல. இந்த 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 சிஸ்டம் இப்படி தான் இருக்கணும், அந்த டிவி இப்படி தான் இருக்கணும், இந்த சைஸ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மேனுஃபேக்சர் பண்ணல. அது வந்து கடவுள் ப படைப்பு. அது எப்படி இருக்கோ அந்த மாரி நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதை அது கூட நம்ம வாழ பழகிடும். ஒரு குழந்தை திருநங்கை ஆகுதுன்னா ஒரு ஒரு பையன் படிக்கிறான், நான் இன்ஜினியர் ஆகணும்னா அவன் இஷ்டம், இன்ஜினியர் ஆகணும். ஒரு குழந்தைய வந்து நின்று தான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் போய் திணிச்சுன்னா அந்த குழந்தைக்கு அந்த படிப்பு வராது. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ படிமான்னு சொல்லிப்பாருன்னா அந்த அந்த குழந்தை அந்த படிப்பை வந்து சாதிச்சு காட்டும். அதுமாரி ஒரு திருநங்கையா ஒரு குழந்தை ஃபீல் பண்ணா விட்டுடுங்க தயவுசெய்து. நீ வந்து உங்க கண்ட்ரோலை வச்சு நீங்கள் அந்த குழந்தைக்கு வளர்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணணும், நீங்கள் ஒரு ஆணாதான் அது ஒரு வளரணும்னா முடியாது. ஒரு மாமரத்தில் போயிட்டு பலாக்கா காய்க்கணும்னு நினச்சா முடியவே முடியாது. ஒரு தென்னை மரத்தில் போய் இளநீ காக்க தே நொங்கு காய்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாது, நடக்காத ஒரு விஷயம். அதனால் அந்த குழந்தை அப்படி திருநங்கை ஆகுதுன்னா நீங்களே அந்த குழந்தைக்கு முழு பொறுப்பு ஏற்றுங்க. பரவாயில்ல, என் புள்ள தானே, இதுனா அவரை ஆகு, உன் இஷ்டம் உன் விருப்பம், அம்மா கூட இரு, அம்மா அப்பா பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுத்து பாருங்க. அந்த குழந்தையும் சரி, பாலியல் தொழிலுக்கோ இல்லை பிச்சை எடுக்கிறதுக்கோ எந்த குழந்தையும் நிற்காது. அவங்க அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைக்கு கேர் எடுத்து பார்த்துங்க. இப்படி ஆறானான்னு தெரிஞ்சுதுன்னா அந்த குழந்தைய தயவுசெய்து விட்டுறாதீங்க, தெருவில் விட்டுறாதீங்க. அப்புறம் உங்க குழந்தைங்க அனாதையாக தான் வளரும். இந்த லைஃப்பை சூஸ் பண்ணிட்டு திருநங்கைகள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, இல்லவே இல்லை. ஒரே ஒரு சந்தோஷம்னா நான் பெண்ணா பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன், பெண்ணா மாறணும்னு ஆசைப்பட்டேன், ஆயிட்டேன். இந்த ஒரே ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்குள்ள இருக்குமே தவிர இந்த ஒரு சாதிச்சிட்டோம் சொல்லுவாங்க படத்துல, சாதிச்சிட்டோம் மச்சான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், அது மாதிரி எதுவுமே கிடையாது. என்ன ஒன்று இந்த லைஃப்ல நாங்கள் பெண்ணா மாறணும்னு ஆசைப்பட்டோம், பெண்ணா விடணும்னு ஆசைப்பட்டோம், ஆயிட்டோம், அவ்வளோதான். இந்த லைஃப் எங்களுக்கு இதுவே முடிஞ்சிடுச்சு. நாங்கள் நூறு வருஷம் வாழணும், இதுக்கப்புறம் ஒரு ஆசை இன்னும் கிடையவே கிடையாது. இதுவே எங்களுக்கு முழு திருப்தி தான். இதுக்கப்புறம் நாளைக்கே நாளைக்கே சாகு வந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம் தான் எங்களுக்கு.
உங்களை மாதிரி திருநங்கை வந்து புதுசாக லவ் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்க நினைக்கிறீங்க?
ஆ அட்வைஸ் இப்போல்லாம் திருநங்கைகள் வந்து எங்களுக்கு அட்வைஸ் தராங்க, எங்களுக்கு கூட அந்த விவரம் தெரியல. நீங்க சொன்ன டூ கிட்ஸ் கிட்ஸுங்க, நைன்டி கிட்ஸ் காதல் மாரி எல்லாம் உருகி லவ் பண்றது, உண்மையா லவ் பண்றது, ஐயோ அவன் இல்லைனா அவன் இல்லை நான் இல்லைனா அப்படிலாம் கிடையாது. இப்போதைய திருநங்கைகள்லாம் வந்து பார்த்து நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு, ஐயோ இப்படியெல்லாம் இருந்திருக்கலாமே நம்ம அப்படின்னு நிலைமையில ஆயிடுச்சு. அவங்க வந்து நம்மளுக்கு அட்வைஸ் சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ஏம்மா நீ அழுகுற, விடுமா, உன்னை உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு என்ன உன் போயிட்டா இன்னும் லைஃப் உனக்கு பெட்டரா அமையுமா அப்படின்னு அவங்களும் கேர் பண்ணிட்டு போறாங்க. நான்லாம் ஒரு பையன் நம்ம லைஃப் விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாசம் கூட அந்த அழுதுருக்கேன். இந்த படையப்பா படத்துல ரம்யா கிருஷ்ணன் கதை சாத்திட்டு இருந்துப்பா பாருங்க, அது மாதிரிலாம் இருந்திருக்கேன். சாப்பாடு தண்ணி இல்லாமல் இரு இருட்டறையில் இருந்திருக்கேன். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நல்லா பேசிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு ஒரு மூணு வருஷம் கூட வாழ்ந்தவங்களா கூட இருக்கட்டும், விட்டு போனா அந்த திருநங்கையோ அந்த பையனோ அதை பத்தி கேர் பண்றதே கிடையாது.
அதோட சகஜமாக போயிடுது. அப்புறம் மறுநாள் பார்த்தா இன்னொரு பையன் கூட அந்த திருநங்கையோ அந்த பையனோ அந்த பொண்ணோ வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு நான் இந்த லவ்ன்ற விஷயத்துல நான் அட்வைஸ் என்ன சொல்றதுனே தெரியல. அவங்களுக்கு எல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. நம்ம தான் நைன்டி சிக்ஸ்ல இருக்கிறவங்க தான் அப்படி இருக்காங்க. சர்ஜரி நான் பண்ணும் முடிவு முடிவெடுத்து ஒரு கட்டத்தில் நான் முடிவெடுத்துட்டேன். நான் சர்ஜரி ப கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இங்கே இருக்கும்போது நான் ஒரு பத பத்தொம்பது இருபது இருபது வயசுல நான் எங்கள் சென்னையில் தான் இருந்தேன். திருநங்கை கூட தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் நான் அடித்து என்னை இழுத்துட்டு போயிட்டாங்க. நான் போய் சிங்கப்பூரில் ஒரு மூணு வருஷம் வாழ் இருந்தேன். சிங்கப்பூரில் மூணு வருஷம் இருந்தாலுமே நான் திருநங்கையாக தான் நான் இருந்தேன். பகலில் வேலைக்கு போகிறது, நைட்டில் திரு நைட்டில் வெளில போகிறது, இப்படி தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் தெரிஞ்சு என்கிட்ட யாரும் பேசல, நானும் பேசலை. ஆனால் அங்கே நிறையா காசு நான் சேர்த்து தான் வச்சுருந்தேன். காசு சேர்த்து வச்சுருந்துட்டு அங்கே ஒரு பையன் லவ் பண்ணேன். நான் உண்மையாலுமே அவன் லவ் பண்ணேன். அவன் நல்ல பையன் தான் அவனும். என் காசெல்லாம் நான் இல்லைன்னா நிறைய காசு நான் தேவையில்லாமல் செலவு பண்ணிருப்பேன். என்னை ஏமாற்றி நிறைய பேர் காசும் வாங்கிட்டாங்க, திருப்பி தரல. ஏன்னா எனக்கு யாரும் கிடையாது இல்லை. நான் சரி நம்ம யாரும் இல்லாமல் அப்பா அம்மா யார் இந்த இது இல்லாமல் இருந்ததால் என்கிட்ட அன்பாக பேசி எல்லா காசும் வாங்கிட்டாங்க, திருப்பி தரல. நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க. அப்படி கட்டுற சூழ்நிலை ஒரு பையன் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக பேசி, நீ வந்து தேவையில்லாமல் இந்த காசெல்லாம் செலவு பண்ணுற, நீ வந்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் காசெல்லாம் மாதம் மா சம்பளத்தெல்லாம் வாங்கி சேவ் பண்ணி அவன் தான் வச்சிருந்தான் காசு. எனக்கு அவன் மேலேயும் ஒரு பயம், இவனும் நம்மளை இதுமாரி ஏமாத்திடுவான்னு சொல்லிட்டு. இல்லை அவன் வந்து அப்படி கிட்டவன்லாம் கிடையாது, காசெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது நான் இல்லை நான் ஊருக்கு போய் சர்ஜரி பண்ணிக்க போறேன்னு சொன்னோம். நீ அங்கே போய் அடிச்சு கொடுத்து ஏமாந்துருவ, நீ போயிட்டு சர்ஜரி எப்படின்னு சொல்லு, எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொன்னு நான் காசு அனுப்பிடுறேன்னு சொன்னான். அப்போ அவன் சொன்ன அந்த வார்த்தை மேலே நான் நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா என் லைஃப்ல எல்லாமே ஏமா என்னை ஏமாத்திட்டாங்க. அவன் மேலேயும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். சரி பரவாயில்ல, அவன் ஏமாத்தலான்னு பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலான்ற நிலைமையில தான் வந்தேன்.
எவ்வளோ எவ்வளோ காசு?
அஞ்சு லட்ச ரூபா அவன்கிட்ட நான் காசு கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து இங்கே வந்து சென்னைக்கு வந்து எங்கள் நான் முன்னாடி இருந்த திருநங்கை கூட நான் போய் பேசினேன். இது மாதிரி காசு இருக்குங்க, நான் சர்ஜரி பண்ணிக்கணும்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, காசு அனுப்ப சொல்லி நீங்கள் அனுப்புனா நான் அன்றைக்கி சர்ஜரி பண்ணி வரேன்னாங்க. அது மாதிரி ஃபோன் பண்ணி அவன்கிட்ட பேசினாங்க, நீங்கள் காசு அனுப்பிவிடு, நான் இந்த சர்ஜரி நான் ரெடி பண்ணுறேன்னு. அதுமாரி அவனும் எனக்கு காசு அனுப்பிவிட்டான். சர்ஜரி பண்ணிட்டோம். ஆனால் சர்ஜரி பண்ணியும் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, அவனுக்கோசம் தான் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் நான். சர்ஜரி பண்ணிவிட்டு எது வந்தாலும் இனிமேல் அவனோட தான், அவனோட மட்டும்தான், நம்ம அவன் கூட தான் வாழணும். அவன்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் சர்ஜரி பண்ணிவிட்டு நான் எல்லா திருநங்கையும் மாரி நான் வெளில போக மாட்டேன், நான் அவன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் சிங்கப்பூரில் இருக்கான், நான் தமிழ்நாட்டில் இருக்கேன். அவனால் என்னை பார்க்க முடியாது. ஆனால் டெய்லி ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஃபோனில் தான் இருப்பேன், அவன் கூட தான் பேசிகிட்டு இருப்பேன். இதுமாரி அவன் காசு அனுப்பிவிட்டாட்டு போய் சர்ஜரி பண்ணி விட்டாங்க. சர்ஜரி பண்ணி என்ன சொல்லிட்டாங்க, ஒரு மாதத்துக்கு நீ ஃபோனே பேசக்கூடாது, நாற்பத்தெட்டு நாள் நீ நாற்பத்தி ரெண்டு நாள் நீங்கள் ஃபோனே பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஃபோனையும் பிடிங்கி வச்சுட்டாங்க. அப்போ இருக்கும்போது கூட தெரியாமல் தெரியாமல் எடுத்து நான் ஃபோன் வீடியோ கால் பண்ணி பேசின்னு தான் இருந்தேன். அப்போ நீ அழுவாத, நான் இருக்கேன், உன் லைஃப் லாங் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தான். அவனுக்கும் ஒரு ச நிலைமையில வரும்போது அவனும் என்னை விட்டுட்டான். விட்டுட்டு இப்போ அவனும் வேறு மேரேஜ் பண்ணிட்டான். இருந்தாலும் என்னை விட்டு போனவங்க எல்லாமே என் கூட கான்டாக்டில் தான் இருக்காங்க, பேசுவாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவங்ககிட்ட அன்பாக காட்டிருக்கேன். அந்த அன்புக்கோசம் அவங்க வந்து இப்போ இல்லை, அவங்க இன்னும் அவங்க லைஃப்பில் இன்னும் ரெண்டு மூணு பொண்ணுங்க வந்தால் கூட எங்கள் என் கூட வாழ்ந்த வாழ்க்கையோ என் கூட இருந்த விஷயத்தையோ என் நான் நாங்கள் இருந்த வாழ்க்கையோ அவங்க மறக்க மாட்டாங்க. சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்ணி நாற்பத்தி ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் நடக்க முடியாது, உடம்பெல்லாம் பெயினாக இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, சுடு தண்ணியெல்லாம் வச்சுட்டு கொதி கொதிக்க அதில் ஊற்றுவாங்க. நிறைய சாங்கெல்லாம் பண்ணுவாங்க. நலங்கு வைக்கிற மாதிரி இப்போ சாதாரண ஒரு பொண்ணு இப்படி வயசுக்கு வந்து நலங்கு வைக்கிறாங்களோ அதுமாரி வா நலங்கு வைப்பாங்க. நாற்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. எனக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும்லாம் என்னை என்னை விடலை. எனக்கு வந்து இப்போ ஒரு பத்தொம்பது நாள்லேயே எனக்கு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டாங்க. எனக்கு ஷார்ட் டைமில் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு என்னை வந்து நான் போன இடத்துல நான் என்னை என்னை வச்சிருந்த திருநங்கை வந்து என்னை ஒரு ஒரு உயிர் உயிராகவே பார்க்கல. என்னை வச்சு அவங்க என்ன ஏதாச்சும் தேட முடியுமா, இந்த உடம்பு வச்சு அவங்க சம்பாதிக்க முடியுமான்னு யோசிச்சாங்க. பத்தொம்பது நாளே எனக்கு எனக்கு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஃபங்க்ஷன் முடிச்ச மறுநாளே சொல்லிட்டாங்க, நீ வந்து வெளில தான் போய் ஆகணும் போய் ஆகணுன்ட்டாங்க. எனக்கு புண்ணு எதுவுமே ஆறலை. சர்ஜரி பண்ண இடத்துல அது ஃபுல்லாக பெயின் ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாள் போகிறேன். நான் யாருக்கோசரம் சர்ஜரி பண்ணணும் அவங்கள தான் நினச்சிட்டு போகிறேன். நம்ம சர்ஜரி பண்ணி மொதல் மொதல் நம்ம அவங்க கூட தான் இருக்கணும்னு நினச்சோமே. நான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட அழுகுறேன், நான் உன் கூட தான் இருக்கணும்னு நினச்சேன், இன்றைக்கி என் நிலமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன் ஒன்றும் சொல்ல, அவனும் அழுதுட்டான். போனேன் ஆஸ் யூஷுவல் அப்படியே அந்த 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 தெரியுமே உங்களுக்கு அந்த லை அந்த லைஃப் நான் அப்படியே கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சப்பறம் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன நம்ம நம்ம நார்மலாக ஒரு பொண்ணாக வாழணும்னு ஆசைப்பட்டோம். அந்த லைஃப் நம்மளுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் நம்ம லைஃப் வந்து நம்ம நார்மலாக ஒரு பொண்ணு மாரியே வாழ்வோம். கல்யாணம் பண்ணி நம்ம கூட ஒரு ஹஸ்பண்ட் இருப்பாங்க, இல்லை ஒரு குழந்தை எடுத்து வளர்த்துக்கிட்டு நம்ம லா நார்மலாக ஒரு பெண்கள் எப்படி வாழ்கிறாங்களோ லைஃப் நம்ம வாழணும்னு பார்த்தோம்னா அந்த லைஃப் நம்மளுக்கு அமையலை. அதுக்கு முதல் தெரிஞ்சிச்சு நம்ம லைஃப் இப்படி தான் போக போகுது, நம்ம லைஃப்பில் இன்னும் எத்தனையோ ஆண்கள் வரப்போகிறாங்க, நம்மளை ஏமாற்ற போகிறாங்க. நம்ம இதுக்கு மாரி இதுக்கப்புறம் நம்ம வந்து யாரையும் நம்பி ஏமாறாமல் நம்மளுடைய நம்மள நம்ம பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும் இருக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிற டைமில் சில சில பேர் அன்பை காட்டி நம்மளை ஈஸியாக ஏமாற்றுவாங்க. அன்பு நாங்கள் ஏன்னா எங்களுக்கு யாருமே கிடையாது. உறவுகளுடைய வலி என்னன்னு, உறவுகளுடைய பாசம் அன்பு என்னன்னு ஏன் எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எங்களுக்கு தான் எந்த உறவுமே இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் அன்புக்கு ரொம்ப ஏங்கி இந்த டைமில் வந்து சில ஆண்கள் வந்து அன்பை காட்டி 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 ஏமாத்துருவாங்க. அவங்களுக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீடு நாங்கள் தனியாக இருப்போம். திருநங்கைனாலும் தனியாக இருப்போம்னு உங்களுக்கு தெரியும். திருநங்கை வேறு யாரும் கூட இருக்க மாட்டாங்க. தனியாக தான் வீடு வீடு எடுத்து தங்கியிருக்கோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ரவுடி பசங்க நாங்கள் நடந்து போகிறத வரதை பார்த்துட்டு எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க.
அன்டைமில் வந்து கதவை தட்டுறது, கதவை தட்டுறது திறக்கிறதுக்கே பயமாக இருக்கும். யார் த தட்டுறாங்கன்னு தெரியா தெரியாமல் நிலமையில இருக்கும். இல்லை நாங்கள் ஏதாச்சும் வெளில போனால் வர வரைக்கும் நான் நான் போய் அன்டைமில் போயிட்டு அன்டைமில் தான் வரேன். வண்டியில் நடந்து போய் நடந்து தான் வரேன். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி திடீர்னு வண்டி பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். பார்த்தா பயமாக இருக்கும். தாடி மீசெல்லாம் வச்சுருப்பானுங்க. போகும்போது திடீர்னு புடவை இழுத்துட்டு போவானுங்க. திடீர்னு பின் பின்னாடி அடிச்சுட்டு போவானுங்க. சில சில பேர் போடானா கூட போக மாட்டாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணி வருவாங்க. சில டைமில் கத்தியெல்லாம் பா எடுத்துட்டு பின்னாடி வருவாங்க. எனக்கு பயமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ ரவுடிசம் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னன்னு தெரில. நாங்கள் நிற்கிற இடத்துல நாங்கள் வெளில போகிறோம், எவ்வளோ பிரச்சனையை பார்க்குறோம். நாங்கள் இப்போ திருநங்கை நைட்டு போகிறாங்க, எவ்வளோ பேர் வெளில போகிறாங்க. அந்த நம்பி தான் வாழ்கிற திருநங்கைகள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. திருப்பி அவங்க வீடு வருவாங்கன்னு கேட்டால் சந்தேகம் தான். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயம் நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க. நிறைய திருநங்கைகள் ஒரு அஞ்சாறு திருநங்கைகள் இறந்துருக்காங்க, டார்ச்சர் பண்ணியே கொண்டிருக்காங்க. எப்படி தான் மனசு வருதோ தெரியல அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசு குழந்தையா ஏழு வயசு குழந்தையா இப்போ ஒரு குழந்தை பாண்டிச்சேரியில் பாவமாக இருக்குது.
பாண்டிச்சேரி.
அது அதில் ஆறு பேருக்கு ஆண்கள் இருக்கானுங்க. அதில் ஒருத்தனை கூட அந்த அந்த குழந்தைக்கு ஈவு இறக்கமே வரலையா, இல்லை அந்த குழந்தைய வந்து குழந்தையா பார்க்கணுன்னே தோணாமல் ஐம்பத்தி ஏழு வயசு தாத்தா அவரு கூட அந்த அது பேத்தி பேத்தின்னு கூட சொல்ல கொள்ளு பேத்தி வயசுல இருக்க குழந்தைய வந்து சரி தப்பு பண்ணிருக்காங்க. பாவம் அந்த குழந்தை என்னென்ன லைஃப்ல என்ன வாழணும், என்னென்ன கற்பனையோட வாழ்ந்துருக்கும், இல்லை அந்த குழந்தை மேலே அந்த ஃபேமிலி என்ன ஒரு கற்பனை வச்சுருந்துருப்பாங்க. இவ இந்த உயிரே சிதைச்சிட்டானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு குழந்தைங்களுக்கே க பாதுகாப்பு இல்லை. அதுமாரி தான் ஆண் குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லை. ஆண்கள் ஆண் பெண் குழந்தை மட்டும் சொல்லக்கூடாது, ஆண் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை. பார்த்துங்க, ஆண் குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல் இருக்குது, பெண் குழந்தைக்கும் பாலியல் சீண்டல் இருக்குது. ஆறு வயசுலேருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் எல்லாருக்குமே பாலியல் சீண்டல் இருக்குது. அந்த பாலியல் சீண்டலை தான் தவிர்க்கணும்னா அது ஒரே ஒன்று குடும்ப குடும்பத்தால் மட்டும்தான் புரியும். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு நல்லது எது கெட்டது எது, உறவுகள் என்ன, எந்தெந்த உறவுகிட்ட எப்படி பழகணும், காதல்னா என்ன, அந்த காதல் யார் மேலே வரணும், நல்லது எது கெட்டது எதுன்னு ஒரு தாய் தந்தை உட்கார வச்சு அவங்க வளர்ப்புல தான் இருக்குது அந்த குழந்தை நல்லவங்களாகிறதும் கெட்டவங்களாகிறதும். ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறான்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த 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 பையனே சொல்ல முடியாது, பேரண்ட்ஸும் பொறுப்பு ஏற்றுக்கணும். சின்ன வயசுல நல்லது எது கெட்டது எது, குழந்தை அப்பா யாரு அம்மா யாரு தங்கச்சி யாரு, இவங்கெல்லாம் எப்படி பார்க்கணும் எப்படி மதிக்கணும், அதெல்லாம் வந்து சொல்லித்தரதே கிடையாது இந்த காலத்துல. காலையில எழுந்திருக்காங்க, அவங்க மட்டும் அப்பா ஒரு பக்கம் வேலைக்கு கிளம்பி போறாங்க, அம்மா ஒரு பக்கம் வேலைக்கு கிளம்பி போறாங்க. அவன் கிடக்குறான், யோசிச்சு பார்க்குறான். ஃபோனு போ இது வரைக்கும் இருக்குது ஃபோனு. ஃபோனை ஒரு பையன் திடீர்னு ரோட்டில் போகிற பையனை வாங்கி செல்லை வாங்கி பார்த்தா கூகுளில் முதல்ல அவன் சர்ச் பண்ணுறது செக்ஸ்ன்ற வார்த்தை தான் ச சர்ச் பண்ணுறானே. எக்ஸ் ட்ரிபிள் எக்ஸ் இப்படி தான் சர்ச் பண்ணுறானுங்க. அப்படி இருக்கும்போது எப்படி த நடக்காமல் இருக்கும்? தவிர்க்கவே முடியாது. அவனுக்கெல்லாம் உச்சக்கட்ட தண்டனையாக கொடுக்கணும். ஒரு ச ஒரு நாட்டில் கூட பண்ணிருக்காங்க, நிற்க வச்சு அவனுடைய ஆண் உறுப்பை ஜட்ஜே விட்டுருக்காரு. அந்த மாதிரியான தண்டனைகளை வந்து இந்த பாலியலுக்குரிய தண்டனைகளை வந்து நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக்கணும். அதை வந்து அவன் லைஃப்ல திருப்பி ஒரு ஒரு குழந்தையோ ஒரு பெண்ணையோ ஒரு ஆண் குழந்தையோ ஒரு ஒருத்தவங்க தொடத்துக்கு யோசிக்கிற அளவுக்கு ஒரு தண்டனை வந்து நம்ம இந்திய அரசாங்கம் அதை ச கடைபிடிச்சால் ஒழிய அந்த இந்த பாலியல் ச தொந்தரவு வந்து நிப்பாட்ட முடியாது. பார்க்கும்போதே கஷ் கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மா அழுகிறது, அந்த அந்த குடும்பத்துக்கோசரம் அந்த ஃபேமிலி, அந்த தா பாண்டிச்சேரி மக்கள் எவ்வளோ பேர் அதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அந்த குழந்தைய பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுக்கு அந்த ஸ்கூலுடைய ஆசிரியர் அவங்க அந்த குழந்தைய என்னம்மா பாத் பார்த்துருப்பாங்க, அந்த வா பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க. அந்த ஆசிரியர் அவ்வளோ அழுக அழுகுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், பேட் டச் எது, குட் டச் எது, இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித் தரணும். எப்படி எந்த நேரத்தில் எங்கே போகணும், நைட்டு பன் எத்தனை மணி நேரத்துக்கு மே மணிக்கு மேலே நம்ம வெளில இருக்கக்கூடாது, எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் உள்ளே இருக்கணும், எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு சொல்லித் தரணும். ஒரு தாய் தந்தை பொறுப்பு வந்து நம்ம சம்பாரிச்சு நம்ம குடும்பத்தை நான் காப்பாற்றுறோம், இதை கேட்டதை வாங்கி கொடுக்கறதோட அதோட கடமை முடிஞ்சு போகிறது இல்லை. ஒரு தாய் தந்தையோட முழு கடமை என்னன்னா, நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது, படிக்கிறாங்களா, என்ன படிக்கிறாங்க. சில பேரண்ட்ஸ்க்கெல்லாம் பிள்ளைங்க எத்தனை படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன சப்ஜெக்ட் எதுவுமே தெரியாமல் போயிட்டு இருக்கு உலகம். எங்களை நாங்கள் நைன்டி கிட்ஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்பா அம்மா எல்லாமே நல்லது சொல்லி தருவாங்க. கதைகள், ஔவையார் கதை, திரு திருக்குறள், நிறைய தமிழ் நூல்களை வந்து சொல்லி தருவாங்க. கதைகள் நல்லா நான் நீதிநெறி கதைகள் எல்லாம் பேரண்ட்ஸ் சொல்லி தருவாங்க. அந்த காலத்தில் வந்து ஏசி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெளியில் பாயை போட்டுக்கிட்டு பேரண்ட்ஸ் கூட அப்பா அம்மா கூட படுத்துட்டு இருக்கும்போது அப்பா நம்மளுக்கு சொல்லி தருவாங்க இந்த கதை, அந்த கதையில் என்ன நியாயம் இருக்குது, என்ன அநியாயம் நடக்குது, இல்லை மகாபாரத கதை, இதெல்லாம் இந்த கதைகளெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். இப்போல்லாம் கதையே சொல்லித்தர கிடையாது. எடுக்குது யூடியூப்ல போகிறது குழந்தைகள் கதைகள் அப்படின்னு போட்டால் வருது, வச்சு பாருமான்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு நடுவில் என்ன பண்ணுது, ஆடு, சம்மந்தம் இல்லாத ஆடு. அந்த ஆடில் வந்து ஒரு என்ன பிக்சரு, ஒரு ஒரு பேட் பிக்சர் வருது. அதெல்லாம் பார்த்து அந்த குழந்தைங்களுக்கு என்ன தோணும் சொல்லுங்கள். இதுமாரி விளம்பரங்களை வந்து தவிர்க்கணும். இந்தமாரி விளம்பரங்களை தவிர்க்கணும். குழந்தைங்களை வந்து நம்ம எப்பயுமே நம்மளுடைய அரவணைப்பில் இருந்தால் குழந்தைங்களை வந்து நம்ம இதுமாரி தொல்லைகள்லேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.